12 ராசி 20 நட்சத்திரம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் 28வது நட்சத்திரமாக ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக எழுதி வச்சிங்க.
ம்.
பொதுவாக வந்து திருவோணம் 1ல் பிறந்தாலும் சரி, உத்திராடம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவங்களுடைய கேரக்டர் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு சிலருக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னா தூக்கம் பிரச்சனை இருக்கும். சிலருக்கு வந்து தூங்கினாலும் கனவு வரும். அதுவும் மனது ரீதியாக வந்து ஒரு தை மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகம் வேலை செய்யும்.
ம்.
ஒரு சின்ன ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி அதில் ஊடுருவி பெரிய லெவலில் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும்.
ஆமா. ம்.
ஆரம்பத்தில் சிலருக்கு வந்து சர்க்கிள் ஏற்படலாம். ஆனால் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வந்து நிச்சயமாக சாதிச்சிருவாங்க.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட ஜோதிடர் வெற்றி சார் இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், யாருமே இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ராசிகள் 12 தான், நட்சத்திரங்கள் 27 தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ 13வதா ஒரு ராசி இருக்கு, 28வதா ஒரு நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்
ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
ஆமாம். பொதுவாக வந்து எல்லாருக்குமே தெரியும் 12 ராசி 20 நட்சத்திரம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் 28வது நட்சத்திரமாக ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. அதாவது எப்படி அப்படின்னா, மகர ராசியில் வரக்கூடிய உத்திராடம் 4ஆம் பாதம், உத்திராடம் 4ஆம் பாதமும் திருவோணம் 1ஆம் பாதமும் இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் சேர்த்து அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுதான் 28வது நட்சத்திரமாக சொல்லப்பட்டது.
ம்.
இந்த 20 நட்சத்திரம் இல்லாமல் இது 28வது நட்சத்திரமாக கன்வெர்ட் பண்ணி சொல்லலாம். இதை வந்து நீங்கள் 13வது ராசியாக கூட சொல்லலாம்.
ம்.
இது ஒரு ராசியாக எடுத்துக்கிட்டோட கணக்கு சொல்லலாம். 13வது ராசியில் பிறந்தால் என்ன யோகம், 28வது நட்சத்திரத்தில் பிறந்தால் என்ன யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக எழுதி வச்சிங்க.
ம்.
இப்போ சூப்பர் ஸ்டார் இருக்கிறார்ல, அவர் வந்து கூலி முதல் கோடீஸ்வர யோகத்தை அடைஞ்ச ஒரு நபர்.
ஆமா. ம்.
அவர் வந்து இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்காரு. அதாவது திருவோணம் 1ஆம் பாதத்தில் சூப்பர் ஸ்டார் பிறந்திருக்காரு. அதாவது 13வது ராசியில் 28வது நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்.
பொதுவாக வந்து திருவோணம் 1ல் பிறந்தாலும் சரி, உத்திராடம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவங்களுடைய கேரக்டர் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்கள்ட்ட போய் நீங்கள் போய் எது உனக்கு வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்கன்னா ரெஸ்பெக்ட்.
ம். ம்.
தனக்கு வந்து ரெஸ்பெக்ட் தான் முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறம் தான்.
மரியாதை ஓகே.
மதியாதார் தலைவாசல் மிதியாதார் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பழமொழி வந்து யாருக்கு பொருந்ததில்லை, இவங்களுக்கு 100% பொருந்தும்.
ம். ம்.
அதே மாதிரி சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பாளி, Hard worker.
ம். ம்.
இவங்க உழைப்பை பார்த்து இப்போ குடும்பத்தில் வந்து யாரோ ஒருத்தங்க இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தேவையே ஒரு சின்ன பாராட்டு.
ம்.
அவங்க வந்து உழைக்கிறாங்களே, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, உழைப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ ஒர்க் பண்ணியும் பாராட்டு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மனசுக்கு வந்து ஒரு தொய்வை கொடுக்கும்.
ம்.
அதனால வந்து உங்கள் குடும்பத்தில் யாராவது உத்திராடம் 4ஆம் பாதத்தில், திருவோணம் 1ஆம் பாதத்தில், அதாவது உங்கள் குழந்தையா இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை தாயாராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அவங்கள வந்து ஒரு கொஞ்சம் பாராட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த யோகம் கொஞ்சம் வேலை செய்யும்.
ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கும் வந்து இன்னும் வந்து உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பாதத்தில் பிறந்திருந்தா அவங்க வந்து சாதாரண குடும்பத்தில் இருந்தாலும் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இன்று இல்லைனாலும் ஒரு நாள் வந்து ஒரு கோபுரத்தின் உச்சத்தை அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இதில் 2 பேர் உதாரணம் சொல்கிறேன். ஒன்று சூப்பர் ஸ்டார், இன்னொன்று எம்ஜிஆர்.
ஓகே. ஓகே. ம்.
எம்ஜிஆர் மகர ராசி கிடையாது, அவர் வந்து மீன ராசி, ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து சூரியன், ஆத்மாக்காரன் சூரியன் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் இருக்குது.
ம். ம்.
அதனால வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ராசியில தான் பிறந்திருக்குன்னு கிடையாது. உங்களுக்கு சூரியனோ குருவோ சுக்கிரனோ ஏதோ ஒரு கிரகம் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தை, அதாவது உத்திராட 4லயோ திருவோணம் 1லயோ இருந்து தசாபுத்தி நடந்தது அப்படின்னா அந்த காலகட்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
ம். ம். ம்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
அதனால் வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் உங்கள் பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், உங்கள் புகழ் பரவும்.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இவங்களுக்கு சிலருக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னா தூக்கம் பிரச்சனை இருக்கும்.
ம்.
அதாவது சரியாக தூக்கம் வராமல் இருக்கலாம். அதாவது நீண்ட நேரம் அதாவது தூங்காமல் ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து தூங்கினாலும் கனவு வரும்.
ம்.
அதுவும் மனது ரீதியாக வந்து ஒரு சரியான கனவு வந்தது அப்படின்னா சரியான தூக்கம் இல்லைன்னு அர்த்தம் அது. அப்போ கனவு வர்றது, இந்த தூக்கம் கெட்டு போகிறது, இதெல்லாம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னா ஓவராக அதிகமாக திங்க் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க. அதே மாதிரி வந்து இவங்க குடும்பத்தில் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து உணவு சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அல்லது பண்ணியிருப்பாங்க, நம்ம முன்னோர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி இவங்களுக்கு அந்த ஐடியா வரும்.
ம்.
இந்த யோகம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு அந்த ஐடியா வரும். பொதுவாக உணவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவர்கள், நொறுக்கு தீனி சாப்பிடக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் அவங்கள பற்றி சொல்லலாம், நிறைய விஷயம் சொல்லலாம். மொத்தத்தில் வந்து இவங்க 4 பேர் புகழ்ற மாதிரி உயர்வு அடையணுங்கிறத நோக்கி பயணிப்பாங்க, உழைப்பாங்க. அது ஒரு நாள் நடக்கும்.
இத ஆடியன்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்? இப்போ சூப்பர் ஸ்டாரும் எம்ஜிஆரும் எக்ஸாம்பிளுக்கு சொன்னீங்க.
ஓகே,
சோ எனக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் என் ஜாதகத்துல இருக்கா அப்படின்றது இவங்க எப்படி தெரிஞ்சு?
இப்போ அதை உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
அதாவது ராசி, எல்லாருக்கும் ராசி தெரியும், எல்லாருக்கும் நட்சத்திரம் தெரியும்.
ம். ம்.
ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம் இருக்குது.
ம்.
அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா உத்திராடம் 1 2 3 4 பாதம் இருக்குது.
ம்.
அது உத்திராட 4ஆம் பாதத்தில் பிறந்த அந்த யோகம்.
ஓகே.
அதாவது சந்திரன் எழுதியிருக்கு, அது நேராக வந்து உத்திராடம் 4 அப்படின்னு போட்டிருந்தா இந்த யோகம் வேலை செய்யும்.
ம். ஓகே.
அதேமாதிரி திருவோணத்தில் பிறந்தவங்க 1 2 3 4 பாதம் இருக்கும்.
ம். ம்.
திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா நட்சத்திரத்துக்கும் 4 பாதம் இருக்கும்.
ம்.
அதில் திருவோணம் 1ஆம் பாதம், 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகம் வேலை செய்யும்.
ம்.
இது இல்லாமல் நான் இன்னொரு சின்ன குறிப்பு கொடுக்குறேன். தோராயமாக அதாவது தை மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகம் வேலை செய்யும்.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் இருந்தும் நாங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
பொதுவாக வந்து அப்படி கிடையாது. மேக்சிமம் இது வந்து ஓரளவு வந்து அவங்களுக்கு யோகத்தை கொடுத்துருங்க.
ஓகே.
இருந்தாலும் அவங்க ஜாதகத்துல அந்த ராசியாதிபதினு சொல்லுவாங்கல்ல, சனி பகவானும் சூரிய பகவானும் சந்திரனும் எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து எப்ப பலன் செய்யும், எந்த அளவு செய்யும், இந்த அளவுகோல் இருக்குல்ல ஒரு பர்சன்டேஜ்.
ம் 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 ம்
இப்போ வந்து திருவோணம் சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆயிட்டாரு, அதே திருவோணம் ஒண்ணுல பிறந்தவங்க எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியாதுல்ல.
ஆமா.
அந்த அளவுகோல் ஒன்று இருக்குல்ல, அந்த அளவுகோல் வந்து அவங்க வசிக்கிற இடத்துக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்க ஜாதகத்துல கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதுக்கு தகுந்தாப்புல யோகம் வேலை செய்யும்.
ம் ம் ம்
அதாவது இது ஒரு குறிப்பு, கட்டாயம் இது ஒன்று எல்லாம் கேட்பாங்க, சார் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், நல்லது நடக்குமா, நான் பணம் சம்பாதிப்பானா, வீடு வாங்குவானா, அது அதாவது ஆசைப்படுவாங்க, வெளிநாட்டு போவானா, எனக்கு நல்லா சம்பாத்தியம் கிடைக்குமா, நல்லா தொழில் அமையுமா, இப்படி ஏகப்பட்ட விஷயம் கேட்பாங்க.
ம் ம்
மேக்சிமம் இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் எல்லாமே கிடைச்சிரும்.
ம் ம்
அப்படி ஒரு யோகம் இதுக்கு இருக்குது. கூடுதலாக வந்து நம்மளுடைய பிறந்த திதி, யோகம், கரணம், லக்னம், லக்னம் அமர்ந்த புள்ளி, நடக்கிற தசை, இதெல்லாம் பார்த்து பார்த்தோம் அப்படின்னா எந்த காலகட்டங்களில் என்னென்ன துறை எப்படி எப்படி எடுத்து செயல்பட்டால் 100% வெற்றி கிடைக்கும்னு சொல்லிடலாம்.
ம்
இப்போ வந்து எந்த துறையை ஃபஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அது மேலும் நமக்கு ஒரு வலு சேர்க்கும்.
ம்
இந்த துறையை நம்ம தேர்ந்தெடுத்து படிச்சிட்டோம், இந்த துறையை தேர்ந்தெடுத்து செயல்பட்டோம், இந்த துறையில் வேலை பார்க்குறோம், இல்லை இந்த தொழில் எடுத்து செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு தன்மை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஜாதகத்தை முழுவதும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கஷ்டங்கள் வந்து வரவே வராது.
ம் ம் ம்.
நிச்சயமாக ஒரு வெற்றி பாதை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பை இந்த அபிஜித்து யோகம் கொடுக்கும், நட்சத்திரம் ராசி கொடுக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்னதுல நீங்க சொன்ன அந்த ரெண்டு பேருமே சினிமா துறையில தானே இருக்காங்க.
ஆமாம்.
சோ இந்த அமைப்பு இருந்தா சினிமா துறையில மட்டும்தான் அந்த மாதிரி யோகம் ஏற்படுமா?
இல்லை, இது வந்து எப்படின்னா நம்ம உதாரணம் சொன்னோம்ல, இப்போ சினிமா பற்றி சொன்னால் தானே எல்லாருக்கும் தெரியுது.
ம் ம்
இதை எனக்கு தெரிஞ்சு நிறைய விஐபிகள் இருக்காங்க இதில், நிறைய தொழிலதிபர்கள், நிறைய வந்து அதாவது வெளிநாட்டில் போய் வசித்து பெரிய லெவலில் டெவலப் ஆனவங்க, 100 பேரை வச்சு வேலை வாங்குறவங்க, இப்படியெல்லாம் ஏகப்பட்ட பேரை இருக்காங்க.
ம் ம்
ஆனால் அவங்களெல்லாம் சொன்னால் தெரியாது.
ம்
அதனால் எந்த துறையாக இருந்தாலும் அதில் பெரிய லெவலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க பயணிக்கிற துறையில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அது எந்த காலகட்டங்கிறது வந்து அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி தான் முடிவு செய்யும்.
ம் ம்.
ஆனால் ஒரு நாள் வந்து நிச்சயமாக வந்து யோகத்தை இந்த யோகம் செஞ்சிடும்.
இந்த அமைப்புகள் இருக்கிறவங்க சார், சினிமா துறை தாண்டி வேற என்னென்ன துறைகள்ல இவங்க முயற்சி செய்யலாம்? இவங்க கூட டிராவல் பண்ண வேண்டிய ராசிகள் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
அதாவது ஒரு சின்ன ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி அதில் ஊடுருவி பெரிய லெவலில் வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்கும்.
ம். ஆமா. ம் ம்
அதாவது சாதாரண ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி மேனேஜ்மெண்ட் லெவலில் வருவாங்க, இல்லை வந்து ஒரு கம்பெனியை உருவாக்குற அளவுக்கு வருவாங்க.
ம்
அந்த கெப்பாசிட்டியெல்லாம் இதில் உண்டு.
ம்
இதில் வந்து கொஞ்சம் கம்யூனிகேஷன் ஸ்கில் அதிகமாக இருக்குது. அது கம்யூனிகேஷன் சார்ந்த தொழில் வேலை இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாத்தியமாகும்.
ம் ம்
அது குறிப்பாக வெளிநாடு சார்ந்த இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இல்லை வெளிநாட்டில் போய் பர்மனெண்ட்டாக தங்குறது, வேலை பார்க்குறது, இல்லை அங்கே ஒரு கம்பெனி உருவாக்குதல், இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதில் வரும்.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன், ஏதாவது ஸ்கூல் ஆரம்பிக்கணும், இல்லை வந்து டியூஷன் நடத்துறது, ஸ்கூல் நடத்துறது, காலேஜ் நடத்துறது, இதெல்லாம் கூட இதில் இருக்கும்.
ம் ம்
ஆச்சரியமாக இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து ஒரு பிரபலமான விஐபி அவங்க வந்து காலேஜ் வச்சுருக்காங்க.
ம். ம்.
அவர் வந்து பிறந்தது வந்து திருவோணம் 1, திருவோணம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறாரு.
ம்.
அவர் காலேஜ் வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் பார்க்கும்போது யாருன்னு தெரியாது. நான் பெரும்பாலும் வந்து ஃபோனில் தான் வந்து நான் கன்சல்ட் பண்ணுறேன், ஃபோனில் தான் சொல்கிறது பலன்.
ம்.
அப்போ வந்து சார் நான் ஜாதகம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஸ்கூல் வச்சு நடத்தணும்னு தான் ஆசைப்பட்டீங்களா சார் அப்படின்னு, காலேஜே வச்சு நடத்தணும் சார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
அப்போ ஒரு கிரகம் வந்து சரியாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டா அப்படின்னா நம்ம நினச்ச விஷயங்களை சாதிச்சிடலாம்.
ம்.
அப்போ ஸ்கூல் எஜுகேஷன் சார்ந்த ஒரு தொழில் வேலை நடத்துறதுக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்த விஷயங்கள், இந்த துறையிலையும் இறங்கி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆரம்பத்தில் சிலருக்கு வந்து சர்க்கிள் ஏற்படலாம்.
ம்.
ஆனால் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வந்து நிச்சயமாக சாதிச்சிருவாங்க.
ம்.
சர்க்கிள் ஏற்படுற காலங்கள் வந்து அவங்களுக்கு நடக்கிற தசாபதி சரியில்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
தசாபதி சப்போர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா நிச்சயமா ஒரு சின்ன ஒரு ஒரு இது ஆரம்பிப்பாங்க, அது பெரிய லெவலில் டெவலப் ஆகிடும்.
ஓகே.
அது சொல்லுவாங்கல்ல, இவங்க பாதம் படுத்த பிறகு அந்த இடமே விருத்தி ஆயிடுச்சு, டெவலப் ஆயிடுச்சு.
ம். ம்.
அவ்வளோ யோகம் வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டு. அது அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகம் உண்டு.
ம். ம்.
இதில் நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க, உதவி செய்யக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, கன்னி ராசி, கடகராசி.
டிராவல் பண்ணலாம். ஆமா. ம். ம்.
இந்த ராசிகள் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு உதவியாகவோ நட்பாகவோ ஆலோசனை சொல்லக்கூடிய நபராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு, இந்த அபிஜித் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு.
ம். ம். ஓகே சார், இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு புது விஷயத்த சொல்லியிருக்கீங்க சார். நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும். தொடர்ந்து பேசலாம் சார்.
சரிம்மா, நன்றி மேடம்.
நன்றி.